Bigg Boss season எயிட்டோட title winner Muthukumaran தான். காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss eliminated wild card என்ட்ரியான ரியா சொன்ன சீக்ரெட் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்ட ரெண்டு விமர்சகர்களுமே பார்த்தீங்கன்னா உடனே வெளியேற்றப்பட்டாங்க. முதல் வாரம் ரவீந்தர் சந்திரசேகர் வெளியேற்றப்பட்டார். இதை தொடர்ந்து வைல்ட் கார்டாக வந்தவங்க தான் பிக் பாஸ் விமர்சகரான ரியா. ஸோ இவங்களும் கடைசி வரை இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கப்பட்டுச்சு. பட் வந்த வேகத்திலேயே இவங்களும் கிளம்பிட்டாங்க. இந்த நிலையில தான் பிக் பாஸ் வீட்டில இருந்து எல்லாரையுமே கவனித்த வரையில முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி பேட்டி ஒன்றில் ரியா பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. மேடை பேச்சாளர்கள் அடுத்தவங்க பேசுறத கவனித்து அதிலிருந்து பாயிண்ட் பிடிப்பாங்க. மேடை பேச்சாளரான முத்துக்குமரன் அதை தான் பிக் பாஸ் வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஸ்ட்ராங்கான போட்டியாளர், அதனால அவர் வெற்றி பெறுவார். முத்துக்குமரன் ரொம்ப சரியா நடந்துகிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரி ரியா சொல்றாங்க. ரியா சொன்னதை கேட்ட பிக் பாஸ் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரியா சொல்றது சரிதான், முத்துக்குமரன் டைட்டில் வின்னரா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். மற்ற போட்டியாளர்கள் அவரை தூண்டி விட்டாலும் கூட அவர் தெளிவா இருக்கிறார். சாச்சனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து முத்துவோட கேமை கொடுத்தாங்க. இப்போ அந்த தங்கச்சிமாக இல்லாததுனால முத்துவால நிம்மதியா கேம்ல கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுட்டு வருது. அந்த பிஆர் டீம் சௌந்தர்யாவை பாராட்டியும் மற்ற போட்டியாளர்களை அசிங்கப்படுத்தியும் மோசமாக நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா புகார் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில சௌந்தர்யாவுக்கு மட்டும் இல்லை, முத்துக்குமரனுக்குமே பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷ்டி ஒன்று கிளம்பி இருக்குது. முத்துக்குமரனுக்கு பிஆர் டீம் இல்லை, அது அவருக்கு தேவையும் இல்லை. தன்னுடைய திறமையை மட்டுமே நம்பி பிக் பாஸுக்கு அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. மற்றவர்கள் மாதிரி பிஆர் டீம் வேலையை நம்பி அவர் போகலை அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையே ஒவ்வொரு வாரமும் நாமினேட் செய்யப்பட்டு காப்பாற்றப்பட்டுட்டு வர ஜாக்லின் அவங்க தான் டைட்டில் வினர் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் தெரிவிச்சுட்டு வராங்க. ஜாக்லாம் இல்லை, எங்கள் தலைவன் அருண் பிரசாத்துக்கே டைட்டில் அப்படிங்கிற மாதிரி அருணோட ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போது டைட்டில் வின்னர் போட்டிக்கு அங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எந்த அளவுக்கு போட்டி போடுறாங்களோ ஸோ அதை விடவும் வெளியே இருக்கிற அவங்களுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தலைவன் தான் டைட்டில் வின்னர், எங்கள் தலைவி தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி அவங்கள மையமாக வச்சு இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் சண்டை போடுறதையுமே நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எனிவே டைட்டில் வின்னரை தாண்டி ஒரு டாப் ஃபைவ் கேட்டகரிக்குள்ளே இவங்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இவங்க சண்டை போடுற எல்லாருமே கண்டிப்பாக இருக்கிறாங்க. முத்துக்குமரனாக இருக்கட்டும், சௌந்தர்யா ஜாக்லினாக இருக்கட்டும், அண்ட் தீபக், பவித்ரா, ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டாப் ஃபைவ்க்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான கணிப்புமே மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ அருண் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அர்ச்சனா கிட்ட கேமராவில் பேசும்போது எல்லாமே நான் கண்டிப்பாக கப்போட தான் வருவேன், கப்போட தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியாவே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அவர் ஒரு பக்கம். ஸோ எனிவே இந்த மாதிரி இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாராக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் டாப் ஃபைவ் லிஸ்ட்டையும் அப்படியே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.